நீங்க முருக பக்தர்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். அதை தவிர்த்து இந்த வீடியோ பாக்குற எல்லாருமே உங்களுக்கு தெரிஞ்ச முருக பக்தருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களோட இஷ்ட தெய்வம் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ஆக்சுவலா மலை மேல இருக்கிற நிறைய murugan கோவிலுக்கு நம்ம போயிருப்போம். ஆனா அந்த murugan கோயில் எல்லாம் எத்தனை படிக்கட்டு இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க சொல்றேன். ஓதிமலை murugan கோயில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது படிக்கட்டு. சென்னிமலை murugan கோயில் ஆயிரத்தி முன்னூத்தி இருபது படிக்கட்டு. தோரணமலை murugan கோயில் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு படிக்கட்டு. மருதமலை murugan கோயில் எட்நூத்தி முப்பத்தி ஏழு படிக்கட்டு. பழனிமலை murugan கோயில் அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது படிக்கட்டு. சிவன்மலை murugan கோயில் நானூத்தி ஐம்பது படிக்கட்டு. திருத்தணி murugan கோயில் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு படிக்கட்டு. கதித்தமலை murugan கோயில் நூத்தி நாற்பது படிக்கட்டு. வட்டமலை murugan கோயில் நூறு படிக்கட்டு. இந்த ஆன்மீகம் சம்பந்தமான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
வெற்றி வேலவா.